தொடர் வண்டி, நீண்ட வண்டி, தொடர் வண்டி, நீண்ட தொலைவு போகும் வண்டி, தண்டவாளத்தில் அது போகும். தடதடவென்றே விரைந்து ஓடும். கூவென ஒலிப்பது புகைவண்டி, கூம்... என ஒலிப்பது மின்வண்டி. பச்சை சிவப்புக் கொடி இரண்டை நிலையத் தலைவர் காட்டிடுவார். சிவப்பு கொடியை காட்டினால் நின்றுவிடும், பச்சை கொடியை காட்டினால் பாய்ந்து ஓடும். நம்ம ரயில் வருது, கேளுங்கள் கேளுங்கள் குழந்தைகளே, நம்ம ரயில் வருது, கவனியுங்கள். கூம்... என கூவி வேகமாக வருது. முதலில் வருகுது பாரு எஞ்சின், வேகமாக நம்ம கடந்து பறக்குது பாரு. அம்மாவோடும் அப்பாவோடும் பயணம் செய்வோம் இந்த ரயிலில். சிக்குபுக்கு ரயில் ரயிலே ரயிலே, சிக்குபுக்கு ரயிலே, வேகமாக வரும் ரயிலே, சத்தம் போட்டு வருது, தண்டவாளத்தில் வளைந்து நெளிந்து வருது பாரு. சிவப்பு விளக்கு சொல்லுமே நில் நில் என்று, பச்சை விளக்கு சொல்லுமே போ போ என்று. ரயிலோட்டி சத்தம் கேட்க கூம்... என்ற ஒளியில் அதோடு பயணம் செல்வோம். ரயிலில் போவோம். ரயிலே ரயிலே, எங்கே போகிறாய்? ரயிலே, சிக்கு புக்கு சிக்கு புக்கு என சத்தமிட்டுக் கொண்டே, ஊஹும் ஊஹும் என்று புகைவிட்டுக் கொண்டே, மலைகளை கடந்து, பாலம் தாண்டி, பசுமை வயல்களை பார்த்து பார்த்து, சின்ன ஊர்களில் நின்று நின்று, பெரிய நகரத்தை நோக்கி விரைந்து வருகிறாய். ரயிலே விரைவாக வா, நாங்களும் உன்னில் ஏறி தாத்தா பாட்டியை பார்க்கப் போகணும்.